ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 21 ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 20 நாள் கடந்து போயாச்சு. இன்னும் நம்ம வந்து 10 நாள் தான் இருக்குது. என்னையோடு சேர்த்து நம்ம 10 நாள் தான் இருக்குது. எப்படியாவது இந்த 10 நாளையும் கடந்து நம்ம வெயிட் செக் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுட்ல எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, அப்புறம் தண்ணியெலாம் நிறையா குடிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. டெய்லியும் ஒர்க் அவுட் வந்து பண்ணும்போது உங்களுக்கு அங்கங்கே பெயின் ஆகுதா இல்லையா, உடம்பு குறையிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன நான் வந்து அளக்க போகிறேன். வெயிட் பார்த்தோம் ஃபஸ்ட் நாள். இன்றைக்கி நம்ம இந்த டேப்பை வச்சு அளக்க போகிறோம். அளந்துட்டு இந்த 10 டேஸ்க்கு அப்புறம் நம்ம மறுபடியும் அளந்து பார்ப்போம். நான் அளந்து உடனே நான் குறித்து வைக்கிறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் 10 டேஸ்க்கு அப்புறம் அதோட மைனஸ் பண்ணி பார்ப்போம், எவ்வளோ வெயிட் குறைஞ்சிருக்கேன் அப்படின்னு, எவ்வளோ இன்ச்சு கரைச்சிருக்கான் அப்படின்னு செக் பண்ணலாமா? எல்லாத்துக்கும் வயிற்றுல தான் ஃபேட் இருக்கும், அதனால் வயிற்று முதல் செக் பண்ணலாம். ஏன்னா ப்ரெக்னன்சி லேடிக்கு வந்து அடிவயிறு தான் அதிகமாக சதை இருக்கும். அடிவயிறு பார்த்தீங்கன்னா 38 இருக்குது, 38.5. மேவயிறு சதை பார்த்தீங்கன்னா 36. ஓகேவா? மேவயிறு சதை 36. இப்போ வந்து மார்பு சதை பார்க்கலாம். நான் குழந்தை பிறந்தவங்க வந்து பால் கொடுக்குறவங்க ஜஸ்ட் வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். அவங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நல்லா டைட் ஆயிரும். 38 இருக்குது, 38.5, 38. ஓகே, இங்கே தான் நமக்கு ஃபேட் அதிகமாக இருக்கும். இதுதான் நம்ம வந்து குறைக்க போகிறோம். இங்கெல்லாம் அவ்வளோவா நமக்கு ஃபேட் இருக்காது. ஓகேவா? நம்ம வந்து இன்னைக்கான ஒர்க் அவுட்டு 5 இல்லைன்னா 4 ஒர்க் அவுட் பார்க்கலாம். ஓகேவா? ரெடியா? நீங்களும் இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி அளந்து எழுதி வச்சுக்கோங்க. ஒர்க் அவுட் முடிஞ்சுன்னு 1 மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் அளந்து பாருங்கள், எவ்வளோ நீங்கள் மைனஸ் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளோரில் தான். நான் போடுற ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தேவையே இல்லை. நம்ம சும்மா நம்ம வீட்டில் நார்மலாக நம்மளோட கைகள் தான் எக்யூப்மெண்ட்ஸ், நம்மளே தான் ஒரு ஜிம் அப்படின்னு சொல்லி நம்ம தான் ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேவா? நீங்கள் ஜிம்முக்கு போய் காசு செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் வீட்டிலே இருக்கிற வெயிட்ஸை வச்சு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலாம். வந்து நம்ம ஃப்ளோரில் பண்ணுறோம். ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கைகளை மடக்கிக்கோங்க. ஃப்ளோரில் படுத்துட்டு வச்சுட்டு ஒவ்வொரு காலாக மேலே ஒரு 10 பண்ணுங்க போதும்.
இது வந்து அவ்வளோவா ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியாது. அதனால நம்ம வந்து ஒரு 10 பண்ணால் போதும். 10 டைமு 4 செட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்கள் உடம்பு குறையிறது மட்டும் இல்லாமல் உங்கள் எலும்புக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களை நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங் மேனாக ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, செகண்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். செகண்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளோரில் படுத்துக்கோங்க. நம்ம ஸ்ட்ரெச் பண்ணுவோம்ல, இந்த மாதிரி பண்ணிவிட்டு கால் மேலே தூக்கி டச் பண்ணணும். இதை வந்து 10 அப்படி இல்லைன்னா 15 டைம் பண்ணுங்க. இது 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிடலாம். ஓகேவா? மூணாவது ஒர்க் அவுட் பார்க்கலாம். மூணாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புஷ்அப்ஸ் பண்ணிவிட்டு கால் டச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி. ஓகே, புஷ்அப்ஸ் பண்ணிவிட்டு இப்படி இந்த கை இந்த கால் டச் பண்ணணும். அப்படி உங்களால் அது புஷ் பண்ணி பண்ண முடியலைன்னா நீங்கள் இந்த மாதிரி முட்டி போட்டுக்கலாம். முட்டி போட்டுட்டு இப்படி பண்ணிவிட்டு உங்கள் முட்டி இருக்குல்ல, அதை டச் பண்ணணும். இப்படி பண்ண முடியலைன்னா இந்த மாதிரி பண்ணிடுங்க.
இது வந்து 10 டைம். இல்லைன்னா உங்களால் முடிஞ்சு ஈஸியாக இருக்குன்னா 15 டைம் பண்ணுங்கள். 10 டைம் 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிடுங்க. ஓகேவா? நாலாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்குவாட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். ஆனால் வந்து ஃபுல்லாக உட்காந்து எந்திரிக்கணும். உங்களால் ஃபுல்லாக உட்காந்து எந்திரிக்க முடியலன்னா நீங்கள் வந்து தலகாணி இந்த மாதிரி பின்னாடி வச்சுக்கோங்க. 4 தலாணி வச்சுக்கோங்க, அதில் உட்காந்து எந்திரிங்க. அப்புறம் நீங்கள் ஒரு தலகாணி விளக்கிடுங்க. அப்படியே ஒவ்வொரு தலகாணியாக விளக்கிட்டீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் வந்து உட்காந்து எந்திரிச்சு பழகணும். இந்த மாதிரி தான் நம்ம உட்காந்து எந்திரிச்சு பழகணும். இவ்வளோ தான் உட்கார முடியும் ஒரு சிலர்னால. நீங்கள் பின்னாடி உட்கார்றதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கோங்க, அதில் உட்காந்து வந்து எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக வந்து அந்த தலகாணி ஃபுல்லாக விளக்கிட்டு நல்லா ஃபுல்லாக அப்படி உட்காந்து அப்படி எந்திரிக்கணும். ஓகேவா? என்னன்னு பாருங்க இப்படி. ஓகே, இது வந்து 15 டைம் பண்ணிடுங்க. 15 டைம் 3 இல்லைன்னா 4 செட் பண்ணுங்க. லாஸ்ட் ஃபைனல் செட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளோரில் தான் பண்ண போகிறோம். இந்த 5 ஒர்க் அவுட்டும் உங்களால் ஒரு ஒர்க் அவுட் பண்ண முடியலைன்னா நீங்கள் விட்டுட்டு 4 ஒர்க் அவுட் பண்ணால் போதும். இந்த மாதிரி உயரமாக வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க, காலம் மடக்கி இப்படி. ஓகேவா? ஒவ்வொரு ஒர்க் அவுட்டும் பார்க்கும்போது ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் பண்ணும்போது தெரியும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இது வந்து 15 டைம் அப்படின்னா 10 டைம், 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிடுங்க. ஒர்க் அவுட் பண்ணாமல் ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஒரு வாரத்தில் எப்படி ரிசல்ட் தெரியாது. 1 மந்த்தாவது தொடர்ந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சமாக ரிசல்ட் தெரியும். ஓகேவா? டயட் சார்ட்டை பார்த்து நீங்கள் டயட் மெயின்டைன் பண்ணுங்கள். ஜங்க் ஃபுட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு நாள் நீங்கள் ஜங்க் ஃபுட் சாப்பிடுங்க. ஹெல்த்தாக சாப்பிடுங்க, உடம்ப ஹெல்த்தாக வச்சுக்கோங்க. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.